ம் செல்லம் பாருங்க. ம் இப்படி பண்ணி அந்த பையனை கெடுத்து வச்சிடுறது நீங்கள். ம் அப்புறம் அந்த பையன் திங்க மாட்டேங்கன்னா திங்க மாட்டேன்னா ம் காஃபியில் தொட்டு கொண்டு போய் அந்த பையனுக்கு ஊட்டினா அவன் என்ன பண்ணுவான்? பார்த்து பார்த்து சார், வலிக்கு போகுது. ம் கீழே இருக்கிற biscuit சாப்பிட மாட்டார் சாரு. ம் காஃபியில் தொட்டு உணத்தையாக கொடுத்தா திங்கிறது. ம் அந்த பாட்டில் பாரு எப்படி போட்டு கடிச்சு போட்டு வச்சுருக்கிறேன்னு. சாப்பிட்டுக்காங்க சார், சாப்பிட்டுக்காங்க, சாப்பிட்டுக்காங்கடே. ம் பார்த்து பார்த்து பிஸ்கட்டுக்கு வலிக்கும். ம் உணத்தையும் வேணுமாடி அழகே, அழகு பையா. கொஞ்சம் வந்து டேஸ்ட் கம்மி குறையக்கூடாது. வாங்கிக்காங்க வாங்கிக்காங்க. சூடாக இருக்கா?
சுடுல.
ம்
இந்தா. என்னடா இந்தா. ம், இது ஒன்று மட்டும் வாங்கிக்கோண்டா.
வாங்கிக்கம்மா, வாங்கி கடை போட்டுருங்க.
அவ்வளோதான், இந்தா வாங்கி. அவ்வளோதான், இதுக்கு மேலே கொடுத்தா திங்க மாட்டார் சார்.
போதுமாடா? போதுமா போதுமா? அந்த biscuit சாப்பிட்டோம். ம் சாப்பிட்றாங்க.
வேணுமா வேணுமா?
நிற்கிறானே வேணும் மட்டும் தான் தெரியுது. இந்த கொஞ்சம் காய் பிடிக்கிட்டா
நிறைய இருக்குது. இந்தா.
வாங்கிக்கம்மா, வாங்கிக்கோங்கடே. ம் வேணும். ஓ பசியில் இருந்திருக்கிறான் பையன்
நீங்கள் ஏதாவது வாங்கிட்டு வருவீங்க நேற்று மாதிரி சாப்பிட்லான்னு.
அப்படின்னு வெயிட்டிங்கில் இருந்திருக்கிறாரு. நேற்று தானமே சிக்கன் வாங்கிட்டு வந்தோம் அழகி.
சரி, எதுவும் இல்லைன்னு வந்து இது சாப்பிட்றாரு. பக்கமாக கூட வந்து வாங்கலாம்டா.
சாப்பிட்டுக்கம்மா. இந்தா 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 சாப்பிட்டுக்கடா.
இந்தா இந்தா இந்தா.
ஓடி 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 வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
அலர் பையன் வாங்கி வந்தாடி இந்தாடி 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 இந்தாங்கடி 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 அலர் பை வாங்குடி, அலர் பை வாங்குடி. இந்த இது மட்டும், இது மட்டும், ஒன்று மட்டும், ஒன்று மட்டும், ஒன்று மட்டும் வாங்கிக்க, கை வலிக்குது. அது வாட வாட வாங்கடா வாங்கடா வாங்கடா. என்ன இந்த ஒன்று மட்டும் வாங்கிக்கோ. வாங்கடா, வாங்கிக்கோங்கடி வாங்கிக்கோங்கடி, எல்லாத்தையும் வாங்கிக்கோங்கடி.
ம், பார்த்தும்மா பார்த்து, வலிக்கு போகுது.
கொஞ்ச நேரம் வாங்கி கீழே போட்டுறாரு.
ம், போதுமா?